உலக தமிழ் சொந்தங்களே, Trichy Diary யூடியூப் சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வருடத்தில் ஒரு முறை மட்டுமே தரிசிக்க இயலும் உறையூர் நாச்சியார் கோவில் சேர்த்தி சேவை வீடியோ தாங்க. ஸ்ரீரங்கம் கோவிலில் பங்குனி திருவிழா ஆறாம் நாளான இன்று உறையூரில் ஸ்ரீரங்க நம்பெருமாள் எழுந்தருளி நாச்சியாருடன் சேர்ந்து காட்சியளிக்கும் வைபவம் தாங்க சேர்த்தி சேவை. நூற்றி எட்டு வைணவ தலங்களில் முதன்மையானதாகவும் முதல் ஸ்தலமாகவும் இருக்கும் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலில் என்னென்ன விழா நடக்குதோ அது எல்லாமே நூற்றி எட்டு வைணவ தலங்களில் இரண்டாவதாக இருக்கிறோம் இந்த உறையூர் நாச்சியார் கோவிலும் நடக்குங்க. அதன் ஒரு பகுதியாகத்தான் ஸ்ரீரங்கம் பங்குனி திருவிழாவின் ஆறாம் நாளான இன்று வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே உறையூர் நாச்சியாருடன் சேர்ந்து ஸ்ரீரங்கம் நம்பெருமாள் காட்சியளிக்கும் வைபவம் நடைபெற்றதுங்க. அதனுடைய வீடியோ தொகுப்பு தான் பார்க்க போகிறோம். அது மட்டுமல்லாமல் உறையூரில் சேர்த்தி சேவை நடைபெறுவது எதற்காக, அதனை தரிசனம் செய்தால் என்ன பலன் கிட்டும் என்பது குறித்து நம்பெருமாளின் பக்தர்கள் கூறிய கருத்துக்களும் இந்த வீடியோ தொகுப்பில் அடங்கியிருக்கு. தொடர்ந்து ஆதரவு தரும் உலக தமிழ் சொந்தங்களுக்கு நன்றிகள் பல.
நாங்கள் ஸ்ரீரங்கத்துலேருந்து வரோம். வெளியாண்டாள் சன்னதி கிட்டக்க தான் நாங்கள் இருக்கோம். நாங்கள் எல்லாரும் வெளியாண்டாள் கைங்கரியம் பண்ணுறவா எல்லாருமே. தாயார் கமலவள்ளி தாயார். இன்னைக்கு ஆயிலை நட்சத்திரம். வருஷத்துல ஒரு நாள் இந்த ஆயிலை நட்சத்திரத்துக்கு ஸ்ரீரங்கம் நம்பெருமாள் இங்கே எழுந்தருளி ஜனங்களுக்கெல்லாம் அருள் பாலிப்பார். இன்னைக்கு ஒரு நாள் தான் இந்த சேர்த்தி, இனிமே அடுத்த வருஷம்தான். இந்த ஒரு நாள் சேர்த்தியில ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறதுனால நம்ம என்ன கேட்குறோமோ உடனே எல்லாம் அருள்பாலிப்பா அந்த தாயாரும் பெருமாளும். தாயாரோட உகந்த பாசுரம் வந்து கமலையின் தரிசனமே கவலையின் நிரசனமாம், மணவாளன் மணமகிழ்வே மானிடரின் பெருவாழ்வாம். இங்க பெருமாளும் தாயாரும் சேர்ந்து இருக்கிறதுனால இதை விட வேற எதுவும் நமக்கு காக்கிறதுக்கான கண் கண்கோடிகள் வேண்டும். அனைவரும் எல்லாரும் வந்திருந்து இந்த பெருமாள் தாயாரோட ஆசி பெறுமாறு வேண்டிக்கிறேன். தாயாரோட கிருபை எல்லாருக்கும் கிடைக்கணும். அடியேன் விண்ணப்பம் பண்ணிக்கிறேன், பிரார்த்திச்சுக்கிறேன். வணக்கம். நிரசனமா மணவாளன் மணமகிழ்வே மானிடரின் பெருவாழ்வாம். அடியேன்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ வருஷத்துக்கு ஒரு நாள் வந்து சேவிச்சுட்டு போயிடுவேன் நான் பம்பாயிலேருந்து. அதே மாதிரி ஸ்ரீரங்கத்துலேயும் பதினொன்றாந்தேதி சேர்த்தி அது ரெண்டையும்.